முக்கியதஸ்து மகத் கிருபையைவ பகவத் கிருபாலேஷாத்வா, பகவத் கிருபா லேசாத்வா அப்படி. முக்கியதா தூ முக்கியமாக என்ன சொல்லலாம் என்ன, எதனால் அப்படின்னா மகத் கிருபையா ஏவ, மகான்களுடைய கிருப்பையினாலேயே பகவத் கிருபா லேசாத்வான்னு அதுவும் ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் பகவத் கிருப்பை இருந்துருத்துனாலே போகிறோம். அதனால் பகவானுடைய கிருப்பையும் வேணும், கொஞ்சம் இருந்தால் கூட போகிறோம்ன்றார். ஒரு விஷயம் முழுக்க வரணும் அவசியம் இல்லை. பஜகோவிந்தத்தில் ஐசங்கரர் சொன்னார், சத்சங்கத்வே நிசங்கத்வம், நிசங்கத்வே நிர்மோகத்வம், நிர்மோகத்வே நிச்சலிதத்வம், நிச்சலதத்வே அதாவது நிச்சலிதத்வே ஜீவன் முக்தி. சாதுவோட சங்கங்கள், நல்லவர்களுடைய சேர்க்கை இருந்ததுன்னா பற்றின்மை ஏற்படும். முதல்ல பற்று இருக்காது. அப்படி பற்றின்மைன்னு வந்துடுச்சுன்னா என்னவாகும்? மோகம் போயிடும். மோகம் போச்சுன்னா என்ன ஆகும்? திடமான தத்துவ ஞானம் உண்டாகும். அப்படி தத்துவ ஞானம் வந்துடுச்சுன்னா ஜீவன் முக்தி வந்துடும்னு சொன்னார் பஜகோவிந்தத்தில். அதனால் அதனுடைய பாகவதத்திலேருந்து ஒரு கருத்து என்ன, நாரதர் வியாசருக்கு தமது சுயசரிதையை சொல்லிட்டு வர்றார். முன்னாடி கல்பத்தில் தான் ஒரு சாதுர்மாசிய காலத்தில் சாதுக்களுக்கு பணிவிடை செய்ததையும் அதனால் அவர்களுடைய கிருபைக்கு பாத்திரமாகி அடுத்த பிறவியில் தேவரிஷியானதையும் குறிப்பிட்டு சொல்கிறார் பாகவதத்தில். அதனால் எப்போதும் தியானத்திலே இருந்தாக்க அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தாலும் அந்த பிறவியும் நல்லபடியாக அமையும். பாகவதத்தில் இன்னொரு வாக்கியம், மகத்சேவாம் துவாரமாகுர் விமுக்தே ஸ்தமோத்வாரம் யோஷிதாம் சங்கி சங்கம். மகான்களுடைய சேவையை மோட்ச வாயில் அப்படின்னு சொல்கிறார். ஸ்திரீ சங்கிகளின் சங்கத்தை அக்ஞான வாயில் என்று கூறுகின்றனர் அப்படின்னு பாகவதம் சொல்கிறது.